இப்போது ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு படம் நெல்சன் இருக்கிற ஒரு வாய்ப்புகள் நெருங்கிட்டு இருக்க அவருக்கு இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன வீடியோ தான் மேயர்களுக்காக லாஸ்ட் வீடியோ தான் சொல்லியிருக்கேன் இப்போ அது கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆகுது கிட்ட நெல்சன் நெல்சன் ரஜினி கமல் சேரக்கூடிய ஒரு படம் அந்த கதை ரெடியாகுது மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட நினைச்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் சார் நீங்கள் நம்ம ஸ்டுடியோவில் வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிட்டு போனீங்க ரஜினி கமல் இணையும் திரைப்படத்தை நீங்கள் வேணால் பாருங்கள் நெல்சன் இயக்க போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனீங்க அது ஆமாம் அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு அன்னைக்கு என்னதான் சார் நடந்தது எப்படி இந்த விஷயம் முடிவாச்சு எப்படி லோகேஷ் வெளில போனார் இல்லை லோகேஷ் ரஜினி சார்ட்டை பேசின விஷயத்தையும் நெல்சன் ரஜினி சார்ட்டை பேசின விஷயத்தையும் அவர் கேட்ட விஷயத்தையும் நம்ம பேசுவோம் நம்ம இதற்கு முன்னாடி வந்து லோகேஷ் வந்து கமலுடைய ஒரு ஒப்பீனியனில் உள்ள ஒன்று வர்றாங்க ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கக்கூடிய படம் ஹண்ட்ரட் பெர்சன்ட் கன்ஃபார்ம் ரஜினி சார்ன்னு சொல்லிட்டாங்க கமல் சார்னு சொல்லிட்டாங்க அதில் மாற்றுக்கிறதே கிடையாது ரெண்டு பேரும் பண்ணுறது ஹண்ட்ரட் பெர்சன்ட் கன்ஃபார்ம் ஆனால் இதற்குள்ள யார் டைரக்ஷன் அப்படிங்கிற ஒரு மேட்ரு மட்டும் டாபிக் போயிட்டே இருந்தது கமலை பொறுத்த மட்டும் லோகேஷ் மேலே மிகுந்த ஒரு அபிமானம் அவருக்கு இருக்குது ஸோ அதனால் லோகேஷை ஒரு கதை ரெடி பண்ண சொல்கிறாங்க அப்படியே நீங்கள் கட் பண்ணீங்கன்னா இங்கே ரஜினி சார் ஜெயிலர் டூ போகும்போது கமலூர் பக்கம் லோகேஷ் தாங்கிற விஷயத்தை நாங்கள் கேள்விப்படுறேன் சார் இந்த கதை எப்படி இருக்கும் இந்த டைரக்ஷன் யாருன்ற விஷயத்தை ரஜினி சார்ட்ட கேட்கும்போது போது அவருக்கு ஒரு மூணு மேட்டரை உடைச்சார் வைப்பேன் ஏன்னா எப்போயுமே வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து இது ரூபாக போயிட்டே இருக்கக்கூடாது ஸ்டாப் அதை ஸ்டாப் பண்ணுங்கிறதுல இந்த ரஜினி சார் எப்போயுமே நினைப்பார் ஏன்னா அவருனால இப்படியே லூஸ் ஸ்டாக் போயிட்டே இருந்ததுன்னா நாளை கடைசியில் இல்லைன்னு போனோம்னா அது மனசை கஷ்டப்படுமேன்றதுனால ஒரு விஷயத்தை டாட் தான் வைக்கிறார் அப்போது ஸ்கிரிப்ட் இன்னும் ரெடியாக இல்லை எங்களுடைய கேரக்டர்ஸ் தெரியணும் ஃபஸ்ட்டு மூன்றாவதாக இன்னும் டைரக்டர் கன்ஃபார்ம் ஆகலை அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு போயிட்டார் இங்கே தான் லோகேஷ் டிஸ்டர்ப் ஆச்சு என்னடா ரஜினி சார் கமல் வச்சு நம்ம பண்ணலான்னு ஒரு மேட்ரு போயிட்டு இருக்கும்போது கமல் சார் ஒரு பக்கம் ரெடி பண்ண சொல்கிறாங்க இந்த பக்கம் அந்த ரஜினி சார்ட்ட டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு யார் ஃபிக்ஸ் பண்ணலைன்னு சொல்ல போகும்போது அங்கே ஒரு ஷாக் வருது இது கமலும் எதிர்பார்க்கல லோகேஷ் டோட்டலாக அப்செட்டு அப்போ கமல்கிட்ட சொல்லும்போது கமல் என்ன சொல்கிறாங்க இல்லை நீ ஒரு அதாவது என் கதையை ரெடி பண்ணு நீ கதை ரெடி பண்ணிட்டு வா நம்ம பேசுவோம் ரஜினி சார்ட்ட சொல் அதற்கு பிறகு அவர் என்ன சொல்கிறாங்க அதை கேட்ட முடிவு பண்ணிக்குவோம் அப்படிங்கிற விஷயத்தை கமல் சார்பாக சொல்லப்படுது அப்போ லோகேஷ் நேராக தாய்லாந்து புக்கன் தாய்லாந்து போகிறாங்க அங்கே ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணுறாங்க அங்கே ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு கமல்கிட்ட சொல்கிறாங்க ரஜினி சார்கிட்ட நீ சொல்லிட்டு வான்னு சொல்லி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இதற்கிடையில் வந்து ஜெயிலர் டூவில் வந்து இது ரஜினி சார் ரொம்ப பிஸி ஷெட்டில் இருந்துட்டு அந்த படம் பிரமாதமாக வந்துட்டுருக்குன்னு அவருக்கு அவர் வந்து பார்த்த நண்பர்கள் மத்தியெல்லாம் சொல்லிட்டு இருக்கார் மேக்கிங் பிரமாதமாக இருக்குது கதை பிரமாதம் ஜெயிலர் ஒன்றை விட ஜெயிலர் டூ பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த மனசில் இருக்கிற ஒப்பீனியன் போகிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்பவுமே ரஜினி சார் பார்த்திங்கன்னா அவருக்கு முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கள்கிட்ட சின்ன டிஸ்கஷன் பண்ணுவாங்க முக்கியமானது நம்ம ராஜாபோதும் இருக்கார் அந்த படம் வந்து பார்க்கும்போது அவர் கூப்பிட்டு வச்சு வர பார்ப்பார் ஒப்பீனியன் கேட்பார் ஷூட்டிங் போது டிஸ்கஷன் பண்ணுவார் முக்கியமாக நண்பர்கள்ட்ட மட்டுமே அப்போ ஜெயலலிதா பார்த்தோன்னா ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்குது அப்போ அந்த அவர் ஷூட்டிங்கில் இருக்கார் அப்போ அந்த ஒரு பிரேக்கில் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போது இது லோகேஷ்டைய ஒரு டைம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்போது அவங்க ரஜினி சாரும் லோகேஷ் சாரும் மீட் பண்ணும்போது ஒரு கதை பேசப்படுது ஆல்ரெடி ஒரு கதையை வந்து கூலியில் சொன்ன ஒரு விஷயம் ஒன்று இருக்குது அந்த கதை கிடையாது அது ஒன்று ரஜினி சாருக்காக பேசப்பட்ட கதை அது பெண்டிங் அப்படியே நிற்குது ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ண போகிற கதைங்கிறதுனால இதை லோகேஷ் டெவலப் பண்ணி ஒரு விஷயத்த சொல்கிறேன் அப்போ ரஜினி சார் ஃபுல்லாக கேட்குறாங்க ஃபுல்லாக கேட்டு முடிச்சுட்டு கடைசியாக வந்து எஸ்ன்னு சொல்லலை நோன்னு சொல்லலை ரஜினி சார் ஓகே லோகேஷ் நம்ம மீட் பண்ணுவோம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சேகர் கொடுத்துட்டு அந்த மீட்டிங் முடியுது கட் பண்ணால் இங்கே லோகேஷ் நேராக வந்து இது கமல் சட்ட சார் ரஜினி சார்ட்ட பார்த்தேன் பேசினேன் கதை சொல்லியிருக்கு சார் கமல் இன்ட்ரெஸ்ட்டாக என்ன சொன்னார் அப்படின்னு கேட்கும்போது ஃபுல்லாக கேட்டார் சார் வேறு ஒன்றுமே சொல்லலை ஓகே பார்க்கலாம் லோகேஷ் பேசுவோன்னு மட்டும் சொன்னார் சார் இது தகவல் அப்படிங்கும்போது சரி ரஜினி சார் கொஞ்சம் டைம் கொடுக்கலாம் அவர் எல்லாம் யோசிச்சுட்டு ஜெய்லட்டுலாம் முடிச்சுட்டு வரட்டும் ஏன்னா அவர் ஒரு படத்துக்குள்ள போயிட்டார் அதுக்குள்ளேயே தான் இருப்பார் எனக்கு தெரியும் ரஜினி பற்றி அவர் வெளியில் வந்த உடனே அந்த அந்த ஷூட்டிங்கில் முடிச்சுட்டு வந்தால் கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் நமக்கு வரும் வெயிட் பண்ணோன்னு சொல்லி கமலுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் லோகேஷ் சொல்லும்போது லோகேஷ் வெயிட் பண்ணுறாங்க இந்த கேப்பில் டூ ஷூட்டிங் ரொம்ப மும்முரமாக போயிட்டுருக்கு நீங்கள் நெல்சன் கூட எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் பாக்குறது மாதிரி ஃபேமிலி டச்சோட அதுக்குள்ளே ஒரு கமர்ஷியல் ஒரு மசாலா மிக்சடில் ஒரு கண்டென்ட் ஒன்று நீட்டாக இருக்கும் அவருடைய படங்கள் எல்லா படம் பார்த்தீங்கன்னாலே அதுக்கு ஃப்ரூப்பாக ஜெயிலர் ஒன்றே சொல்லலாம் நம்ம இப்போ அந்த ஷூட்டிங்கில் போய்ட்டுருக்கும்போது இந்த மிடில் கேப்பில் நெல்சன் வந்து ரஜினி சார்ட்ட ஒரு மேட்ரு சொல்கிறார் அது சும்மா கேஷுவலாக ஒரு வந்து பேசின விஷயம் அந்த கதையை ரொம்ப ரஜினி சார் பிடிச்சிட்டு போகும்போது தான் பிரமாதமாக இருக்குது நெல்சன் டெவலப் ஏ அப்படின்னு சொல்லி விஷயம் சொல்கிறாங்க இந்த கேப்பில் தான் ரஜினி சாருக்கு டக்குன்னு ஒரு சின்ன வந்து அதாவது அவருக்கு வந்து ஒரு ஐடியா தோணுது அப்போது ஒரு ஒரு லைன் ஒன்று சொன்ன அப்படியே அது ரொம்ப நல்லா இருக்குது அப்போது உன்ன நெல்சன் வந்து மறுநாள் மீட் பண்ணிவிட்டு ஒரு டூ டேஸ்க்கு மீட் பண்ணிவிட்டு அப்போ தான் விஷயத்தை ஓப்பன் பண்ணுறாரு நெல்சன் ஒரு கதை ரெடி பண்ணேன் ரோட் சப்ஜெக்ட் நான் ஹீரோ கமலும் ஹீரோ ரெடி பண்ணு அப்படி விமர்சனம்னா நெல்சனுக்கு ஷார் ஏன்னா அது வரைக்குமே லோகேஷ் பேர் தான் போய்கிட்டு அடிபட்டு இருக்கேன் இப்போ இது யாருக்குமே தெரியாது அப்போ ரஜினி சார் வந்து இது நெல்சன்கிட்ட ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறார் நெல்சனுக்கு ஒரே ஷாக்கு ஏன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எந்த டைரக்டர் மிஸ் பண்ண மாட்டாங்க லோகேஷன் நெல்சனும் நண்பர்களாக இருந்தால் கூட அந்த வாய்ப்பு அவருக்கு போகுதா போலங்கிறது தெரியாது நெல்சனுக்கு ரஜினி சார் சொல்லும் போது அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது ஓகே சார் அப்படின்றாங்க ஒரு டைம் எடுத்து பண்ணலாம் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை நீ ரெடி பண்ணுவ பார்க்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும்போது ஜெயலலி டூவில் அவர் அது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் படம் முடிஞ்சிச்சு டோட்டலே இருக்குது இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் தான் இருக்குது நமக்கு ரஜினி சார் போர்ஷன் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது அனிமே நவம்பரோட அது கிட்டத்தட்ட முடிஞ்சிடும் இந்த படம் அவருக்கு அதாவது அவருடைய எபிசோட் மட்டும் முடிஞ்சிடும் டோட்டலாகவே உங்களுக்கு பிப்ரவரிக்குள்ளே அந்த படம் முடியுது அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் டூ மந்த்ஸ் ஜூன் டுவெல்த்து படம் ரிலீஸ் அப்போது நெல்சன் ரஜினி சார் சொன்னோன்னே அவர் ஒரு ஒரு லைன் ஒன்று ரெடி பண்ணுறாங்க ரஜினி சார் விஷயத்து சொல்லும்போது ரஜினி சார் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு ஏன்னா அவர்கிட்ட ஒரு சென்டிமெண்ட் இருக்கும் ஃபேமிலி அட்டாச்மெண்ட் இருக்கும் எல்லாரையும் சொல்ல போகிறது மாதிரி இருக்கும் ஒரு ஆக்ஷன் இருக்கும் ஒரு மசாலா கமல்சியல் இருக்கும் பட் அதுக்குள்ளே என்னென்னா உங்களுக்கு இந்த வயலன்ஸ் இருக்கு வன்முறைகள் வன்முறைகள் அளவுக்கு எல்லாம் உங்களுக்கு பெருசாக இருக்காது அந்த மாதிரி ஒரு ஒரு கதைக்களத்தோட ஒரு விஷயம் சொல்லும்போது அது ரஜினி சார் ரொம்ப பிடிக்குது ஓகே நெல்சா நீ இதை வந்து ரெடி பண்ணுன்னு சொல்லிட்ட இப்போ இந்த டாபிக் இது ஒரு பக்கம் அந்த டாபிக் அப்படி ஒரு பக்கம் முடியுது இப்போது ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு படம் நெல்சன் இருக்கிற வாய்ப்புகள் நெருங்கிட்டு இருக்க அவருக்கு இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன வீடியோ தான் மேயர்களுக்காக லாஸ்ட் வீடியோ தான் சொல்லியிருக்கேன் இப்போ அது கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆகுது இப்போ கிட்ட நெல்சன் நெல்சன் ரஜினி கமல் சேரக்கூடிய ஒரு படம் அந்த கதை ரெடியாகுது இப்போ நெல்சன் ஒரு பக்கம் அந்த ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுறதுக்கான வேலையில் ஆரம்பிச்சிட்டாரு சார் இது லோகேஷ் ஸ்கிரிப்ட் சொன்னதுக்கப்புறம் ரஜினி சார் உங்க திங்க் பண்ணார் பார்த்தீங்களா அந்த மீன் டைம் கேப்பில் தான் நெல்சன்ட்ட ஒரு மேட்டர் சொல்லியிருக்காரு இப்போ ஏன் அந்த கேப் வருது திங்க் பண்ணார் அப்படின்னா எப்பவுமே ரஜினி சார் வந்து அவருடைய நண்பர்கள் மத்தியில் ஒரு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து கதையில் பேசும்போது முக்கியமான நண்பர் டிஸ்கஷன் பண்ணுவாங்க நான் இப்போ தான் பேச சொல்லியிருக்கேன் படம் ரிலீஸ்க்கு பிறகு அவர்களை கூப்பிட்டு வச்சு படம் எப்படின்னு ஒப்பீனியன் கேட்பார் இப்போ இந்த ஸ்கிரிப்ட் விஷயமா கேட்கும் போது எல்லா முக்கியமான நண்பர்கள்ட்ட கேட்கும் போது வந்து கதை வந்து ஓகே இப்போ ஒன்லைன் சொல்லும் போது கரெக்டாக இருக்குது நல்லா இருக்குது ஆனால் இந்த கதையை வந்து டெவலப் பண்ணி ஸ்கிரீன் ப்ளே போகும்போது இதுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வயலன்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது வயலன்ஸ் வந்ததுன்னா நீங்கள் அங்கே ஏ சர்டிஃபிகேட் கிடைக்கிறதுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பாக போயிடும் இப்போ ஏற்கனவே கூலி நீங்கள் லைன் கேட்டுட்டு தான் ஓகே போட்டிங்க இதுக்குள்ளே வந்து ஃபுல் ஸ்கிரிப்ட்கில் நீங்கள் போகலை ரஜினி அப்படின்னு நண்பர்கள் பேசுகிறாங்க அப்போது அவர் மேலே இந்த நம்பிக்கையில் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் அது கடைசியில் பார்த்தோம்னா வயலன்ஸ் ரொம்ப ஓவராக இருந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து படமே எப்படி பேசப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும் பட் இந்த கதையும் கிட்டத்தட்ட அந்த ஒரு பேஸில் தான் போகும் நகரும் நீங்கள் ஸ்கிரீன் பிளே பண்ணும்போதோ நீங்கள் வயலன்ஸ் வன்முறை அதிகமாகிட்டால் நீங்கள் அது இல்லாமல் கதையும் பண்ண முடியாது இப்போ மீண்டும் ஒரு தவறை வந்து அதை பண்ணிடக்கூடாது இது யோசித்து முடிவு பண்ணிக்க அப்படி ரஜினி நண்பர்கள் சொன்ன ஒரு விஷயம் ஏன்னா திரும்பி ஒரு வயலன்ஸ்குள்ளே போய் ஏசிட் கிடச்சிருச்சுன்னு வச்சிங்களேன் ஏன்னா ஏற்கனவே கூலியில் போய் கோர்ட்டு வரைக்கும் போய் ஏசுடி எடுக்க சொல்லி எடுக்கவே மாட்டேன்ட்டார் லோகேஷ் முதல்ல ஏசிடிட்டோட படம்ன்றதே ஒரு தவறு ரஜினி சாரை வச்சு நான் மூணு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் ஆடியன்ஸ் இருக்காங்க முந்தைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாலே அவங்களுக்கு சரியா அப்படி இருக்கும் போது ஆடியன்ஸ் ஆடியன்ஸும் பார்க்கும்போது நீங்க அவருக்கு வந்து எதுவுமே நீட்டா ஒரு படம் தரணும் கூலியை பார்த்து நிறைய பேர் ஃபோன் கால் நீங்க இந்தியா இண்டஸ்ட்ரியை தவிர வெளிநாட்டில் தான் ரஜினி சாருக்கு ஃபோனை போட்டு என்ன சார் உங்க ஆடியன்ஸே இப்போ பிலோ எயிட்டின் வர முடியாம ஒரு படத்தை பண்ணிட்டீங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டாங்க ரஜினி அதாவது நமக்கே வருத்தருக்கு தியேட்டர் வாசலில் பார்த்தீங்கன்னா இது ஏ சர்டிஃபிகேட் படம்னு பெரிய பேனரே வச்சுருக்காங்க சார் கூலிக்கு பார்த்தோன்னே ஒரு அப்படியே அதாவது நமக்கே ஒரு மாதிரி ரொம்ப ஆச்சு ரஜினி சாருக்கு எவ்வளோ கால் வந்துருக்கும் எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க அதை அப்போது அது பார்க்க ரஜினி சார் திங்கும்போது நம்ம ஒரு படம் வந்து ஏ படத்தோட மாட்டோம் போது நிறைய ஃபேமிலி ஆகிட்ட ஸ்கூலி படத்துக்கு போகணும் எவ்வளோ வருத்த தெரியுமா உங்களுக்கு ரஜினி சாரோட ஃபேன் அந்த அதாவது ஃபேன்ஸ் மூல தவிர ஃபேன்ஸோடைய பசங்களாம் கூட்டு போக முடியல ஏன்னா ஃபேமிலியோட ஃபேமிலியோட போய் படம் பார்க்குறது அப்படி ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது வந்து ரொம்ப அது ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆச்சு அது ஸோ ரஜினி சாருக்கும் இது வந்து அந்த படம் ரிலீஸ் ஆசுவீட் கிடைக்கும் போது டிஸ்டர்ப் ஆச்சு அப்போ இவனுடைய நண்பர்கள் சொல்லி வெளிநாட்டில் இருந்தெல்லாம் போன் வரும்போது ரஜினி சார் ரொம்ப திங் பண்ண ஆரம்பிச்சாரு ஏன்னா வெளிநாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் டிராவல் பண்ணிட்டு வரணும்ல ஆமா சார் கண்டிப்பா அப்படிங்கும் தான் இந்த படம் பார்க்கும்போது திரும்பி இதுக்குள்ள வந்து இந்த கதைக்களத்தோட வன்முறைகள் போய் வயலன்ஸ் ஓவரா போயிட்டால் ஏசு ஏசுட் கிடைச்சா ஒண்ணும் பண்ண அப்படிங்கிறனால அவருக்கு கொஞ்சம் யோசனை பண்ணதே காரணம் அப்பதான் இந்த மைண்ட் வந்து நெல்சன் கிட்ட அந்த கதை சொன்னா நெல்சன் சொன்னால ரொம்ப பிடிச்சிருச்சு இப்ப அவர்கிட்டே படத்துல ஒரு மசாலா இருக்கும் கமர்ஷியல் இருக்கும் ஆக்ஷன் இருக்கும் வன்முறையில் தூண்டுற அளவுக்கு இருக்காது சரிங்களா உங்களுக்கு ஏ சகன் கடந்து போயிடுவாரு அது அப்படியே டக்கு வந்து பாஸ் ஆகி போகும் ஜெயிலர்ல நீங்க அந்த அருவா எடுத்து பண்ற சீன் எல்லாம் பாத்தீங்கன்னா டக்கு ஜம்ப் ஆயிரு பெருசா தெரியாது அந்த சீன் கண்டென்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு அந்த கேரக்டருக்குள்ள போவாங்க அப்படிதான் நெல்சன் மேக்கிங் நல்லா இருந்துச்சு என்னாவது பார்த்தீங்கன்னா இந்த வர்மா கேரக்டர்லாம் ஒரு பெரிய அந்த ஒரு டெசர்ட் மாதிரி பிளேஸில் வந்து ஜீப்ல பேசுகிற சார்லாம் பார்த்தீங்கன்னா அவன் வீட்டை கழிட்டு போவான் டேய் நான் சொல்கிறதான் கேட்கணும் சொல்கிறதுக்கு மேலையும் செய்யக்கூடாது கீழே செய்யக்கூடாது எப்படி வந்தோ அப்படியே போக சொல்லு இங்கே பாஸ் சொல்கிறாருன்னு தான் ஒன்று உடனே இந்த பிளாக் காமெடிக்கு யோகி பாச்ச ஒரு காமெடி பண்ணுவா சீன் டெப்த் சீனு அவங்க ஒரு காமெடி பண்ணியிருப்பார் அதனால் இவர் வந்து அந்த சென்டிமெண்ட்டு காமெடிக்குள்ளே ரொம்ப லைக் பண்ணக்கூடிய ரஜினி சார் அது நெல்சன் பண்ணுறதுனால இந்த என ஜெயிலில் டூ பிரமாதம் இருக்கார் தான் வந்து டக்குன்னு இந்த ஸ்கிரிப்ட்களை போய் திரும்பி நம்ம மாட்டி ஏன்னா சார் எப்போயுமே எடுத்தோன்னா டக்குன்னு சொல்ல மாட்டேன் ரிசீவ் சொல்ல மாட்டேன் ரொம்ப திங்க் பண்ணுவார் திங்க் பண்ணி இந்த மேட்ருக்குலருந்து வெளில வரணும்னா இன்னொரு மேட்ருக்குள்ள போவார் அவங்க இப்போ போகும்போது ஆட்டோமேட்டிக்காக இது கொஞ்சம் அப்படியே இந்த ரெடியூஸாக இறங்கிடும் ஏன்னா நெல்சன் கூட முதல்ல வேணான்னு சொல்லும்போது கூட நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் நெல்சன் ஜெயிலர் ஒன்று பண்ணுவாருன்னு சொல்லி அவர் வாய்ப்பு கொடுத்தாரு அரண்நூத்த கூட கலெக்ஷன் அடிச்சிச்சு வாக்கு கொடுத்துட்டா செய்வார் வாக்கு குடிக்கலன்னா சைலண்டாக இருப்பார் இது மேட் அவருடைய இது நம்ம பழக்கங்கள் தெரியும் எனக்கு அதை அப்போ லோகேஷ்க்கு எஸ் சொல்லணும் நோன்னு சொல்லலை இந்த ஒரு மேட்டர் அப்படியே ஆஃப் பண்ணி இதுக்கு இடையில வந்து நெல்சன் சொல்ற மேட்டர் நல்லா இருக்குன்னு சொல்லி இப்போ அவர் பக்கம் ஒரு ட்ராவல் ஆகி போகுது இது இந்த நெல்சன் ஃபுல் ஸ்கிரிப்ட் பவுண்ட்ரி ரெடி பண்ணிட்டு வரும்போது கமல்கிட்ட ஒரு விஷயம் பேசப்படும் அடுத்து ரஜினி கமலும் சேர்ந்து அந்த கதையை கேட்க போகிறாங்க ரெண்டு பேருக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஆப்டாக வந்திருக்கு அப்புறமேலு கண்டிப்பாக நெல்சன் பண்ணுறது வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குன்னு நான் சொல்றேன் அப்படிதான் ஒரு லைன் சொல்லியிருக்கார் இப்போ ஜெயலலிதா முடிச்சுட்டு வந்த உடனே ஜனவரி மாதம் இந்த கதையை போ போது உட்கார போகிறாங்க இந்த பிட்வீன் கேப்பில் ஸோ இது ஒரு ஆறு மாதம் கேப் உள்ளுது இப்போ ரஜினி சார் என்ன பார்க்குறாங்கன்னா ஏற்கனவே ஒரு வயலன்ஸோட படம் கொடுத்துட்டோம் குடும்பத்தோடு பார்க்க முடியல நிறைய மாதிரி ஏன்னா அவருக்கே டிஸ்டர்ப் ஆச்சு ஏ சட்டியோட பசங்க யாரும் ரொம்ப லைக் பண்ணிட்டாங்க அவர் வீட்டுக்கே வந்து போராட்டம்லாம் பண்ண போயிட்டாங்க சார் உங்கள் படத்தை பார்க்க முடியலன்னு பசங்க துடியாக துடிக்கிறாங்கன்ட்டு இந்த தகவல் எல்லாம் போய் அவருடைய ஃபேன்ஸும் ஏகப்பட்ட பேர் சொல்லி அப்போ தான் டக்குன்னு ஒரு முடிவு பண்ணுறாரு நெல்சன் ரெடி பண்ணிட்டு வர்றதுக்கு ஜூன் டுவெல்த்து ரிலீஸ் ஜூனுக்கு பிறகு தான் ஷூட்டிங் ஆரம்பிக்கும் அது ரஜினி சாரும் கமல் சார் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் அப்போது இந்த பிட்வீன் கேப்பில் ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு காமெடி ஆனால் ரஜினி சார் மாதிரிலாம் காமெடி யாருமே பண்ண முடியாது சார் நீங்கள் நான் நிறைய படம் கூட ஒரு பண்ணது எனக்கு தெரியும் ஏகப்பட்ட படம் பி வாசு ராஜசேகர் அண்ட் கே எஸ் ரவிக்குமார் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதம் பண்ணியிருப்பாரு ஒரு காமெடியாக தானே பேசுவார் இப்போ காமெடியாக தான் இருக்கும் பயங்கர பயங்கர ஹியூமர் சென்ஸ் சொல்லுவார் ஸ்பான் நீங்கள் சூப்பர் ஸ்டார் தானே இல்லை நெருங்க பயப்படுவாங்க இல்லையா இவர் எல்லாத்தையும் இங்கு கூட ஒரு பச்சாயிரம் போட்டு உட்கார வச்சுக்கிட்டு அரட்டை அடிச்சார்னா விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு இருப்பாங்க அவ்வளோ ஹியூமர்ஷன் காமெடி பண்ணுவார் அப்போது இந்த பிட்வீன் கேப்பில் ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக நமக்கு அதாவது அவருக்கே ஒரு வந்து ரிலீஃப் தேவைப்படுது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லா ஜாலியாக அழகா ஃபேமிலி கூட காமெடியாக பண்ணணும்னு சொல்லிட்டு பழைய ரஜினி சார் ஆமாம் சார் பழைய ரஜினி நீங்கள் பார்க்கல நீங்கள் ஏன்னா சுந்தரிசி ஏற்கனவே அருணாச்சலம் படம் கொடுத்தவர் அழகான ஒரு கண்டென்ட் கதை இருக்குது அதுக்குள்ளே இந்த கதைக்குள்ளே அதுக்குள்ளே காமெடியும் இருக்கும் புது விஷயத்தை வேற சொன்னார் அப்போ இவர் மைண்டில் போகும்போது யார் ஷார்ட் பீரியடில் படம் எடுப்பாங்க அப்படின்னா ரெண்டு பேர் சாய்ஸில் வருவாங்க இப்போதைக்கு ஒன்று கே எஸ் ரவிக்குமார் அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சுந்தர் சி ரெண்டு பேருமே ரஜினியை வச்சு சூப்பர் ஹிட் படம் கொடுத்தவங்க அப்போ சுந்தர்சி என்னன்னா கேஸ் ரவிக்கோட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகக்கூடியவர் அவர் ஃபாஸ்ட்னா இவர் ஃபாஸ்ட் ரெண்டு பேர் ஈக்குவலாக போகக்கூடியவங்க இப்போ சுந்தர் சி காமெடி சென்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அவர்கிட்ட படங்களில் அல்லா ஃபேமிலி இன்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹோல் ஆர்ட்டிஸ்ட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் குரூப் இருக்கும் வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக உள்ளே வந்துடுவாங்க எஸ் அப்படி தான் ஒரு காமெடியோட இருக்கும் அவங்க இந்த கதையை ஒன்று சுந்தரடி கேட்கும்போது சுந்தரிசி ரஜினிக்காகவே ஒரு கதையை ரெடி பண்ணி வெயிட்டிங்கில் இருக்கார் ரஜினி சார் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் அது கதையை சொல்லுவோம் ஷார்ப்பில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சுந்தரிசையில் படம் முடிப்போன்னு அவர் ஒரு ஸ்கிரிப்டாக ரஜினி சார் ரெடி பண்ணி வெயிட்டிங்கில் இருக்கார் இப்போ ரஜினி சார் இந்த கேப் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சுந்தர் கூப்பிட்ணே இது இதுதான் வாய்ப்புன்னு நேரம் சுந்தரிசி போகிறாரு ரஜினி சாரை மீட் பண்ணால் கதையை சொல்கிறாங்க ரஜினி சாருக்கு கதை கேட்கும் போதே ரொம்ப ஹியூமர் சென்ஸாக இருந்தாராம் ஸோ காமெடியை ரொம்ப ரசிச்சு கேட்டாரான் அதை அப்போது உடனே இதை கமிட் பண்ணி ஷார்ட் பீரியில் படம் முடிப்போம் அப்படிங்கிற விஷயம் பேசி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அந்த படத்தை தயாரிப்பது யார் அப்படிங்கும்போது தயாரிப்பாளர் நிறைய பேர் இருக்காங்க ஒரு ரெண்டு மூணு பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டு அதில் வயசு கணேசன் எப்பவுமே ரெடியாக இருக்கார் அதில் கன்ஃபார்ம் ஆலை நம்ம பார்த்துக்க ஜனவரிக்கு அப்படம் தெரிஞ்சிடும் இந்த கேப்பில் தான் இப்போ சுந்தர்சியும் ரஜினியும் சேரக்கூடிய அழகான ஹியூமர்ஷன்ஸோட சென்டிமெண்ட் ஃபேமிலி சென்டிமெண்ட் ஒரு படம் தயாராகுது அதுவும் நெக்ஸ்ட் இயர் ரிலீஸ் இப்போ நெக்ஸ்ட் இயர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ரஜினி சார் உடைய ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகுது ஒன்று ஜெயிலர் டூ ரிலீஸ் சுந்தரிசி படமும் ரிலீஸ் உங்களுக்கு அந்த ஜூன் டுவெல்த்துக்கு பிறகு நெல்சன் ஆரம்பிக்க போகக்கூடிய படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரிலீஸ் ஆகும் இதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது அடுத்த நம்மளோட அப்டேட்டில் நிறைய விஷயம் சம்மந்தமான பேசலாம் சார் இப்போ லோகேஷ் கணராஜ் என்ன நிலைமையில் சார் ஒன்றும் இல்லை இந்த சூழ்நிலை தெரிஞ்சோன்னு அவருக்கு வந்து அதான் நான் சொன்னேன் இல்லையா திரும்பி நான் தான் சார் சொல்லுவேன் என்னென்னு லோகேஷ் கணராஜ் வந்து யானை தன் தலையில் மன்னிவாரி போட்டுக்கிட்ட கதை தான் லோகேஷ் பண்ண தவறு அருமையான வாய்ப்பு கிடஞ்சிச்சு கூலி பண்ணும்போது ரஜினி சார் அடுத்து படம் பண்ணுவோங்கிற ஒரு மேட்டரில் தான் இவர் சொன்ன விஷயம் பட் இருந்தது பட் ரஜினி கமல் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் மிகப்பெரிய ஒரு ஜாக் பாட் அது யாருக்கு கிடைக்குன்னு எதிர்பார்த்து இந்திய இண்ட்ரஸ்டியை எதிர்பார்த்தது சார் நீங்க நார்த்தில் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க ரஜினி கமல் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை யார் டைரக்ட் பண்ண போறா இந்த மேட்ரு வந்து பிரதீப்க்கு ஒரு மேட்ரு போச்சு அவரே கேள்வி கேட்குறாங்க அங்கேயும் இன்ட்ரெஸ்ட்ல இருக்காங்க அப்போ லோகேஷ் வந்து டோட்டல் இப்போ அப்செட் ரில்சென்ட் ஒரு டாபிக் போனும் போது டோட்டல் அப்செட் அப்போது நம்ம கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போயிட்டோம்னு நினச்சிட்டு வர வழியே இப்போ அவருக்கு இதுலேருந்து ஃப்ரீ பண்ணி வர்றதுக்காக அவர் ஹீரோ ஒரு படம் ஒன்று பண்ணுறதாரு எனக்கு அருண் மாத்தியோசுன டைரக்ஷனில் பண்ணுறதை கன்ஃபார்ம் பண்ணாங்க சன் பிக்சர்ஸ் நெட்ஒர்க்கும் இவரும் இப்போ சேர்ந்து பண்ணுற மாதிரி இருக்குது அந்த வேலையில் இப்போ இறங்கிட்டாரு அந்த பூஜை போட்டு ஷூட்டிங் வந்து அதை ஆரம்பித்தாச்சு அதுக்குள்ளே போகிறார் இந்த கேப்பில் ஸோ இந்த படம் வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பெர்சன்ட் அவர் இல்லைங்கிறத தெளிவாக நான் சொல்லிக்க விரும்புகிறேன் கிடையாது லோகேஷ் பண்ண மாட்டார் அந்த கே கேப்பில் வந்து அடுத்து கார்த்திகை வச்சு இங்கே கைதி டூ பண்ண போகிறார் சார் ஆனால் இப்போ வரைக்கும் ரஜினி சார் வந்து லோகேஷனி இல்லை அப்படிங்கிறத சொல்லலை இல்லை அவர் சொல்லலைன்னா என்ன காரணம்னா இந்த டாப்பிக் வெளில போச்சு அப்படின்னாலே

அந்த லைன் சொல்லிட்டார் அது ரொம்ப பிடிச்சி ரஜினி சார் பிடிச்சது நீங்கள் கமலே வந்து லோகேஷ் சொல்லும்போது எனக்கு பிடிக்கிறத விட ரஜினி பிடிக்கணும் லொக்கேஷன் தான் சொன்னார் கதை அவருக்கு பிடிச்சா எனக்கு ஓகேனார் கமலஹாசன் ஸோ இந்த கதையை வந்து இதுக்குள்ளே போகும்போது இவருக்கு ரெண்டு பேரை தூக்கிட்டு போகிறதுக்கான கெப்பாசிட்டி இருக்குமா அப்படியே லோகேஷ்க்கு வந்து இல்லைங்கிறது என்னுடைய பார்வையில் தான் தெரியுது அது தெரிய காரணம் தெரியல அது காரணம் நீங்கள் வந்து கூலின்ற ஒரு படத்தை நீ கதை இல்லாமல் கொடுத்தது காரணம் தான் அது அதை தான் சொல்ல விரும்புகிறேன் ஸோ இப்போ நெல்சன் சொல்லிடுற கதையை நல்லா இருக்குன்னு சொல்லப்படுது கொஞ்சம் இருந்து பார்ப்போம் ஜனவரிக்கு பிறகு நமக்கு எல்லாமே நமக்கு தெரியும் சார் ஓகே சார் பேக் டு பேக் நெக்ஸ்ட் அப்டேட்டில் இதோட டெவலப்மெண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் நன்றி சார் நன்றி சார்